மாணவ படிப்பில் விதமான குறைபாடுகள் இல்லை இல்லாத எந்த குழப்பமும் இல்லை அதே மாதிரி வந்து விதமான சூழ்நிலையிலையும் பரிகாரங்கள் பெருசாக இல்லை உங்களுடைய சின்ன சின்ன மனக்கஷ்டங்கள்லாம் போயிடும் ரத்தம் சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க மனக்கசங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட்டு அந்த அந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்மளுடைய மகான்களுடைய ஆதரவு வேணும் அனுகிரகம் வேணும் ஆசீர்வாதம் வேணுங்கிறதுக்காக அந்த சமாஜில் போய் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து எல்லாம் அல்ல குருவினுடைய அருளோடும் அன்னை ஸ்ரீ முகாம்பிகின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எம்டிவி நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியின் ராணிப்பேட்டை மனிதரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் துளாராசி அன்பர்களே பங்குனி மாதத்தில் நம்முடைய கிரகங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால் பொதுவாகவே துளாராசி என்று சொன்னாலே நியாயம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுன்னு சொல்லுவாங்க வெளித்தன்மையோடு பேசக்கூடியது எதுக்கு நேருக்கு நேராக நீ பண்ண தப்பு நான் செய்து கரெக்டு நான் செய்து தப்பு உடனே சாரி கேட்டுவாங்க அந்த மாதிரி ஒரு சுபாமம் உள்ளவர்கள் தான் தொளாராசிலங்கள் நான் தப்பு செய்தாலும் சாரி கேட்டுறேன் தப்புன்னு சொன்னாலும் நீங்கள் தப்பு செஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லக்கூடியவாங்க பின்னாடி பேசக்கூடிய மாட்டார்கள் வெளிப்படையாக நேருக்கு நேராக பேசக்கூடியவர்கள் அந்த வெளிப்படைத்தன்மை உள்ளவர்கள் தொளாராசிக்காரர்கள் அவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்தில் நல்ல ஏற்றமான மாதம்தான் ஏன்னா கிரகங்களுடைய சாரங்களில் எங்கெங்கே இருக்கு பிளானெட்ஸோட சூழ்நிலைகள் எங்கே இருக்குதுன்னு பார்க்கும்போது கணவன் மனைவிடைய உறவுகள் மேம்படும் மாசி மாதத்தை விட உங்களுக்கு பங்குனி மாதம் நல்லாயிருக்கும் இதை விட ஏப்ரல் மாதம் ஒரு இருபது தேதிக்கு மேலே இன்னும் நல்லாயிருக்கும் ஏன்னா எப்போதுமே ஒரு பயிற்சி மாறுறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடியும் சனி ஒரு மாதத்துக்கு முன்னாடியும் என்னுடைய பிளானட்ஸோடைய அறிகுறி பாசிட்டிவான இடத்துக்கு வரும்போது நல்ல பலனையும் நெகட்டிவான இடத்துக்கு வரும்போது கெட்ட பலனையும் கொடுக்கறதுக்கு ஒரு மின்கூட்டியாக என்னுடைய சிம்டம்ஸ் தெரிய ஆரமிச்சிடும் அந்த மாதிரி துளாராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும் உறவினர்கள் அனுசரித்து செல்வார்கள் உடன் பிறப்புகளுக்கும் மனக்கசப்பு ஏற்படும் உடன் பிறந்தவர்களோட மனக்கசப்புகள் ஏற்படும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுக்கு பிறகு மட்டும் இல்லை பொதுவாக அவங்களுடைய ஏற்ற வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் திருமணத்துக்கு வெயிட் இருக்கவங்களுக்கு திருமணம் கிடைச்சிரும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல வர்த்தகம் கிடைக்கும் குறிப்பாக சனி தசையெல்லாம் பார்த்திங்கன்னா டாப்பில் இருப்பாங்க சனி திசையெல்லாம் குருதசையை தவிர குரு தசை வந்து துளாராசிக்கு நல்ல பலனை கொடுக்காது பொதுவாக சனி தசை நல்ல பலனை கொடுக்கும் அந்த மாதிரி சனி தசை நடக்கும் உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க சனி தசை நடக்கிறவங்களுக்கு இந்த சனி நல்ல இடத்துல இருக்காரு அதில் ஒன்றே ஒன்று என்னென்ன அஞ்சல சனி இருக்கிறதுனால பிள்ளைகளால் பாதிப்பு வராமல் பார்த்துக்கணும் குழந்தை இருக்கிறவங்களுக்கு அக்கம் போய் சண்டை கட்டணம் வந்துடுவான் ரோட்டில் போனால் இல்லை ஸ்கூலில் வந்து கம்ப்ளைண்ட் வரும் காலேஜில் போனால் அவங்களை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் எங்கே பேசியிருந்தாங்க எங்கே பேசியிருந்தாங்கன்னு கம்ப்ளைண்ட்ஸ் வரும் அந்த மாதிரி பசங்களால் ஒரு பிளாக் மார்க் வராமல் அதுக்கோசம் நம்ம போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அந்த பசங்களோட அஞ்சில் சனி இருக்கிறதுனால அது ஒன்று தானே தவிர மற்றபடி ராகுவலாம் நல்ல நடத்த மாற்றத்தை கொடுக்குறாரு கணவன் ஒற்றுமை மேம்படும் வியாபாரத்தில் நல்ல சூழ்நிலை ஏற்படும் உத்தியோகம் வேலை தொழிலுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் எல்லாத்துலேயுமே நல்ல சிறப்பான அம்சமாக இருக்கும் இப்போது பங்குனி மாதத்தில் அருமையான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கிறது இவங்க சு சுலாராசியை பொறுத்த வரைக்கும் எந்தவித மாற்றமும் பரிகாரமும் ரொம்ப பெருசாக தேவைப்படாது வாழ்க்கை இல்லாத செய்யணும் ஒற்றுமையாக மேம்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு மகான்களை சந்திச்சுட்டு வந்தாலோ அந்த சமாஜில் போய் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வந்தாலோ ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மகா பெரியவருடைய மகான் சமாதி இருக்கும் மகா பெரியவருடைய சமாதி அந்த சமாதியில் போய் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து பொதுவாக துளாராசியில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை தான் இருக்குது உத்தியோகத்தில் இருந்தால் கூட சரி நல்ல மாற்றம் இன்கிரிமெண்ட்லேருந்து எல்லாமே கிடைக்கும் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும் உடம்புல வியாதியெல்லாம் இல்லை இப்போது துளாராசிக்கு மாசி மாதத்தோடு முடிஞ்சு போச்சு இப்போ பங்குனி மாதத்தில் எந்த குழப்பமும் இல்லை ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்ன பிள்ளைகளை பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் கவனமாக ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தால் வண்டி வாகனத்தை எடுத்துகிட்டு போவாங்க அதுலேருந்து சில பிரச்சனைகள் எடுத்து வருவாங்க அதனால் அதை மட்டும் கவனம் இருந்து தன்னுடைய நேரடி கண் பார்வையில் அப்டேட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தொலாராசிகள் வெளியூர் பயணங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அதாவது தொலைநோக்கு அதாவது தொலைதூரத்தில் அந்த மாதிரி சில ஆன்மீக பயணங்களாக இருக்கலாம் சுற்றுலாத்துறையாக இருக்கலாம் அந்த மாதிரி சில தூரத்தில் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும் வர்த்தகத்தில் இருக்கிறவங்களை வெளிநாடுகள் சென்று சில ஆர்டர்கள் வாங்கிறதுக்கோ அந்த மாதிரி சூழ்நிலைகளை வர்த்தக ரீதியாக போகிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும் போது அதுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அந்த நிறுவனத்தை சார்ந்து அவங்களை அனுப்புறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் ஜெர்மனி போன்ற கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் போய்ட்டு அந்த கம்பெனி மூலமாக போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க வேலை செய்கிறவங்க கூட அந்த மாதிரி தொலைநோக்கு தொலைதூர பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு மாணவ படிப்பில் எந்த விதமான குறைபாடுகள் இல்லை இல்லத்தரசுகளுக்கு எந்த குழப்பமும் இல்லை அதே மாதிரி வந்து விதமான சூழ்நிலையிலையும் பரிகாரங்கள் பெருசாக இல்லை மகான்களுடைய சமாதியில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானிச்சிட்டு வந்தாங்கனாலே உங்களுடைய சின்ன சின்ன மனக்கஷ்டங்கள்லாம் போயிடும் அதனால் இப்போ பிறந்த தலைவர்களோடு ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு சொல்லலாம் அந்த மாதிரி தான் துளாராசியை பொறுத்தவரைக்கும் நல்ல அனுகூலமான படம் அவருக்கு என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்கும் அவங்க இப்போ வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கி ஒருத்தர் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ஆடர்களாக இருக்கட்டும் வர்த்தகமாக இருக்கட்டும் எந்த சூழ்நிலை எதிர்பார்க்குறாங்களோ அந்த எதிர்பார்க்குற சூழ்நிலைகளை உருவாக்குறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும் அதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ரத்த சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க மனக்கசப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட்டு அந்த அந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்முடைய மகான்களுடைய ஆதரவு வேணும் அனுகிரகம் வேணும் ஆசீர்வாதம் வேணுங்கிறதுக்காக காஞ்சி மகாபெரியுடைய இடம் காஞ்சியில் இருக்கும் அந்த சமாதில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மன கிளேசமும் அதே மாதிரி ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருந்தால் குழந்த பாக்கியத்துக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டாயிடுது குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம் பொது வாழ்க்கையில் இருக்க அரசியலாக இருக்கட்டும் சமூக பணியாளராக இருக்கட்டும் இந்த மாதிரி பொது வாழ்க்கை பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் துளாராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பொருள் ஈட்டுவதற்கும் ரீதியாக மேம்படுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த பகுனி மாதத்தில் அதனால் இந்த எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு மனக்கசப்புக்கான சூழ்நிலைகளில் அது மாசி மாதத்தோடு முடிஞ்சு போச்சு இப்போ அதே மாதிரி துளாராசியை பொறுத்தவரைக்கும் நல்ல கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்லையும் சுமிட்சுமாக தொடர்ந்து செல்லக்கூடிய ட்ராவல் பண்ணக்கூடிய மாதங்கள்லாம் நல்ல மாதமாக அமையும் சிறப்பாக அமையும் ஆனந்தமான வாழ்க்கையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் எதிர்கொள்ளக்கூடிய எது நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ கல்யாணம் ஆகியிருந்தால் குழந்தையோ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமோ உத்தியோகம் எதிர்பார்க்குறவங்களுக்கு உத்தியோகமோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையும் எது எதிர்பார்க்குறீங்களோ அவங்கவுங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கும் எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரே பதில் சொல்ல முடியாது அதனால் நீங்கள் என்ன சுபகாரியங்களை பார்க்குறதுனா அதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாயிடுச்சு அதே மாதிரி மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த நீங்கள் எந்த சமுதாயமும் அந்த சமுதாயத்துக்கு ஆப்போசிட்டாக மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறையா உருவாகும் அப்படின்னு சொல்லலாம் வேலை தேடிட்டுருவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற திசையிலேருந்து மேற்கு தோசை உத்தியோகங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி எந்த விதமான சூழ்நிலையும் நல்ல மாற்றத்துக்கு உத்தியோகமாக இருக்கட்டும் ரொம்ப இல்லத்தரசிகளாக இருக்கட்டும் குழந்தைகள் படிக்கும் விஷயமாக இருக்கட்டும் எல்லா விதத்திலையும் நல்ல மாற்றம் நீங்கள் உங்களுக்கு எந்த மகானை பிடிக்குமோ குறிப்பாக காஞ்சி மகா பெருவ சமாதியில் போய் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு சின்னத்தன தடைகள் இருக்கிறதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லலாமே தவிர அப்படி இல்லைன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த மகான் மேலே நம்பிக்கை அதிகமாக இருக்கோ எது ம நல்லா இருக்கும்னு மனசில் படுதோ அந்த மகான் சமாஜில் போய் பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய மகான் சமாஜியில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து வாங்க எல்லா விதத்துலேயும் தடைகள்லாம் மீறி நீங்கள் எதிர் எதிர்பார்க்குறீர்களோ அதை அடைவதற்கு உண்டான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான அமைப்புகள் உருவாகும் என்பதிலே சந்தேகமில்லை இந்த பங்குனி மாதத்திலே எல்லா விதத்திலையுமே சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் சிறப்பாக இருக்கக்கூடிய ராசி துளாராசி சுபம்